வணக்கம் நண்பர்களே. அஹ் மக்களுடன் முதல்வர் ப்ரோக்ராம் Thiruvathipuramnagaratchi சார்பாக வந்து பார்த்திங்கன்னா cheyyaruல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது வந்து இன்னைக்கான நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பாய் திருமண மண்டபத்தில் நடந்துச்சு. ஆஹ் இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வார்டு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்டுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு நாள் மண்டபத்தில் வந்து ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் ராஜமலர், அதுக்கப்புறம் மீனாட்சி, அப்புறம் வன திருமண மண்டபம், அப்பாய். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயில் நடந்தது. என்னென்ன வார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஆறு, பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினெட்டு இந்த மாதிரி வார்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இங்கெல்லாம் வந்து நம்ம என்னென்ன சேவைகள் வந்து இங்கே கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பகு பகுதி வாரி அந்த பிரித்து வச்சுருந்தாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சு மின்சாரத்துறை அந்த நம்ம கரண்ட்டு சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இணைப்பு வழங்குறதோ, இல்லைனா கட்டண மாற்றங்கள், மின் கட்டண மாற்றங்கள் எதனா இருக்கா, இல்லைனா பெயர் மாற்றம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கட்டணங்கள் வருதா, அந்த கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அந்த நம்ம தேவையான டாக்குமெண்ட், நம்மளோட ப்ரூஃபுக்கு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடாக எல்லாமே கொண்டு வந்து அந்த கணினியில் ஏற்றி நம்மளுக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் வந்து லேட்டராக வந்து தீர்த்து வைக்கப்படும் அப்படின்றத வந்து இங்கே சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கே ரிசப்ஷனில் அங்கே கபசுர குடிநீரோ அந்த அந்த சம்மந்தப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல இருந்தது. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு மனு எழுதுகிற ஒர்க்கு கூட பண்ணி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சேவை நம்ம cheyyaruக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு மக்களும் வந்து பார்த்திங்கன்னா வாத்துனாங்க. ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போயிட்டு ஒவ்வொரு இடத்துல அலையிறதுக்கு வந்து முடியாது. இது நம்ம ஒரே இடத்துல நம்ம மனு கொடுக்குறோம், அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னும் போது. அதுக்கப்புறம் வருவாய் சம்மந்தப்பட்டது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டா மாற்றுறோம், இல்லைன்னா உட்பிரிவு, இல்லைன்னா இணைய இன்டர்நெட் மூலமாக நம்ம பட்டா கேட்குறோம் இல்லைங்களா, அது இல்லை நில அளவீடு. நில அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதனா நிலம் இருக்குது, இடத்த வந்து அளக்கணும் அப்படின்னு அது ரிலேட்டடாக, இல்லைன்னா வாரிசு சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இல்லைன்னா வேறு எதனா சான்றிதழ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் ரிலேட்டடாக அந்த மேலாண்மை துறை சார்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நகராட்சி மூலமாக நம்மளுக்கு எதனா தேவை, இல்லைன்னா நம்ம வந்து அதை கட்டுமான வரைபடமோ, இல்லைன்னா சொத்து வரி, குடிநீர், பிறப்பு இறப்பு சான்றிதழ், வர்த்தக உரிமம் வேண்டி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிலேட்டடாக நம்ம இல்லைன்னா காலிமனை வரியோட இது வந்து இருக்குது அப்படின்னும் போது அந்த சம்மந்தப்பட்டது. ஈவன் வந்து சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடையாள அட்டையும் கொடுக்குறதும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிபி அந்த பிளட்ல சுகர் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். அந்த பிளட் எடுக்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, மற்றபடி நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து ரிசப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, சார் உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருந்துச்சு, நாங்கள் பார்ப்போம், ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் ஒரு இடத்துல இருக்கணும் போது உங்களோட வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு, நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக வந்து வேறு எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நான் இவ்வளோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக தான் சில பேர் நினச்சிருப்பாங்க காசுலாம் நிறைய வருது, இல்லை யூடியூப்பில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிடையாது. வருது, வருமானம் வருது, பட் அதை நம்பிலாம் நம்ம கண்டிப்பாக பண்ண முடியாது. சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க யூடியூப்பில் நிறைய வருமானம் வருது அதெல்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா வருமானம்னு கிடையாது. பட் நம்ம இது ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம செய்யாறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது ஒரு ஒர்க்காக தான் நம்ம பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னோடய வேலையை தவிர்த்து முடிஞ்ச நேரத்தில் செய்யாரில் என்னென்ன மாதிரி நம்ம அப்டேட் கொடுக்க முடியும் அப்படின்றத பண்ணிகிட்ருக்கேன். மேலும் மேலும் கண்டிப்பாக வந்து நம்ம cheyyar பற்றி என்ன ரிலேட்டடாக இருக்கோ எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்றது அங்கே ஷூராக சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.